தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எனது வணக்கம். என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக பேரன்போடு நேசித்து இவ்வளவு அழகான ஒரு வருகை தந்ததற்கு எனது அன்பு கலந்த வணக்கம்மா. வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி. ஒரு பெருமை மிக்க ஒரு இனக்கூட்டம் யார் தெரியுமா? இந்த உலகத்திலேயே ஒரு பெருமை மிக்க ஒரு இனக்கூட்டம், அத்தனை வீரத்திற்கும் சொந்தக்காரர்கள் அது தமிழ் இனக்கூட்டம் தான், அது நம்ம தான். அப்படிப்பட்ட ஒரு இனக்கூட்டத்தை ஜாதி மதங்களாக பல ஆண்டுகளாக பிரிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜாதியை மீறி இல்லை, அதைத்தான் தன்னின பகை என்பார்கள். சொந்த ரத்தத்திற்குள்ளான தன்னின பகை. இப்ப நம்ம வீட்டுக்குள்ளேயே பங்காளி சண்டை கேள்விப்பட்டிருப்போம். அதேதான் இப்ப பெரிய அளவுல நம்ம இனத்துக்குள்ள செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள நம்ம வந்து இன்னைக்கு சேருவோம், நாளைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு அடிச்சுப்போம், இன்னைக்கு சேர்ந்துருவோம். ஆனா இதை வந்து ஒரு தொழிலாவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு இனக்கூட்டத்துக்கு மத்தியில. காரணம், அவங்க எலெக்ஷன் அப்ப, தேர்தல் அப்ப இதை வைத்து பிழைக்கத்தான், இதை வைத்து ஒரு வியாபாரமாக செய்யத்தான் நாங்க இந்த சமூகத்திற்கான மக்கள், நாங்க அந்த சமூகத்திற்கான மக்கள், நாங்க வந்தா இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு சேவை செய்வோம், இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான குரலை வந்து நாங்க பாராளுமன்றத்துல வாங்கி தருவோம், ஒழிப்போம்ன்ற மாதிரி ஏமாத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா. நம்ம எந்த சமூகத்து மக்கள் தெரியுமா? நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு பெருமை மிக்க இனக்கூட்டத்திற்கு சொந்தக்காரர்களாக தமிழினத்தின் மக்கள் நம்ம ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ள நம்மளை அடைச்சு வச்சிருக்காங்க. அனைத்து சமூகத்திற்குமான மக்களாக அனைத்து பிரிவுகளிடமும் ஓட்டு கேட்கக்கூடிய தெம்பும் தகுதியும் ஒரு திமிரும் இருக்கக்கூடிய ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி தான். சாதி மதங்களை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர்களாக நம்ம எப்போ ஒன்றிணைறோமோ அப்பதான் முழுமையான அதிகாரமும் முழுமையான உரிமையும் நமக்கு கிடைக்கும். அது இங்க இருந்தாலும் சரி, பாராளுமன்றம் சென்றாலும் சரி, நாட்டிலையும் சரி, சொந்த மாநிலத்திலையும் சரி, தமிழராக இருக்கும்போதுதான் நமக்கு நினைச்சபடி அனைத்து உரிமைகளும் கிடைக்கும், நமக்கான தீர்வு பெற்று தர முடியும். தகப்பன் என்பவன் நம்மை பெற்றவனா தானே இருக்கணும். தலைவன் என்பவன் அதே போல நம் ரத்தவனாக இருக்க வேண்டும், தமிழனா இருக்கணும். ஜாதி மதங்களாக பிரியக்கூடாது நம்ம. அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தை உண்டு பண்ணி வச்சுட்டாங்கம்மா. அதை மாற்ற போகும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
நம்மள ஒரு ஆதி திராவிடர் என்ற ஒரு வார்த்தையால தானே இத்தனை ஆண்டுகளாக அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆதி திராவிடர்கள்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னு இதுக்கப்புறம் உங்ககிட்ட ஓட்டு கேட்க வருவாங்கல்ல, அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க கிட்ட பதில் இருக்காது. நம்ம திராவிடர்களா தமிழர்களா? தமிழர்கள் தானே நம்ம. அப்ப ஆதி தமிழர்களாக தானே நம்ம இருக்க முடியும். ஆதியில தோன்ற தமிழர், அதான் ஆதி தமிழர். எல்லாருமே ஆதி தமிழர்கள் தான். ஆனா ஆதி திராவிடர்கள் என்ற வார்த்தையை நமக்குள்ள திணிச்சு வச்சிருக்காங்க. அதை முதல்ல தூக்கி எறியுங்க. எந்த சொல்ல வச்சு நம்ம இழிவுபடுத்துறாங்களோ அந்த சொல்ல வச்சே நம்ம எழுச்சி விடணும். நீ இந்த சமூகத்து மக்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாண்டா நான் அவன் தான் எந்திரிச்சு நிக்கணும். அதுதான் நமக்கான பெருமை. தமிழன் சொல்லுங்க, ஜாதியால பிரிஞ்சிருக்காதீங்க. நம்ம எல்லாம் தமிழர்களா இணைஞ்சிருக்கணும். நாங்கள் வந்தால் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம், அது தர்மபுரிக்கு இது செய்வேன் அது செய்வேன்ற குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பல. ஏன்னா நாங்க மற்ற அரசியல்வாதிகளை போல இல்ல. இப்ப சொல்லிட்டு உங்களுக்கு டாட்டா காட்டிட்டு 500 1000 கையில திணிச்சிட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வர்றீங்களா, இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு கேட்க போனீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுவாங்க, இல்லைங்க கூட்டணி தர்மம், அதனால அவங்களை எதிர்த்து என்னால பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால 15 வருடங்களாக கூட்டணி இன்றி சமரசமின்றி சண்டையிட்டு கொண்டிருக்கும் ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால நான் உங்ககிட்ட என்ன சொல்றேன்னா, எந்த கொள்கையா இருக்கட்டும், எந்த கோட்பாடா இருக்கட்டும், எந்த ஒரு நலத்திட்டங்களா இருக்கட்டும், அதை நிறைவேற்றி காட்டக்கூடிய ஒரே தகுதியும் ஒரே திமிரும் ஒரே தெம்பும் அது நாம் தமிழர் கட்சியில தான் இருக்கு. ஏன்னா நாங்க கூட்டணியில இல்ல, 15 வருஷமா கூட்டணி இல்ல. எங்களோட ஒரே கூட்டணி யாரு தெரியுமாமா? அது மக்களாகி நீங்கள் மட்டும்தான். மக்களை மட்டுமே நம்பி போராடி கொண்டிருக்கிறோம் 15 ஆண்டுகளாக. ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. இத்தனை ஆண்டுகளா யார் யாரையோ அரியணை ஏத்தி அழகு பார்த்துட்டீங்க. உங்க சொந்த ரத்தம், உங்க சொந்த மகள் நானு, உங்க வீட்டு மகள் நானு, உங்கள் மண்ணையும் மக்களையும் தன் உயிரை விட பெரிதாக நேசிக்கக்கூடிய சீமானுடைய கட்சி நாம் தமிழர் கட்சி. அவளுடைய தங்கை தான் நானு, அவனுடைய தங்கை நானு. எனக்கு வாய்ப்பு கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் மாநில உரிமைகளை மீட்டு கொண்டு வருவேன். டெல்லிக்கு ஓட்டு போட்டு அனுப்புறீங்க, டெல்லியில போய் என்ன பண்றாங்க? ஒரு நாளாவது பாத்துருக்கீங்களா? சிந்திச்சிருக்கீங்களா? ஒரு ஸ்ட்ரீட் லைட் போட்டு தர்றதும் ஒரு நிழல் கூட கட்டி தர்றதும் தான் டெல்லிக்கு அனுப்புறவரோட வேலையா? அது இங்க இருக்க ட்ரஸ்ட் மாதிரி சில அமைப்புகள் கூட செஞ்சு தந்துருவாங்க. அங்க போய் சத்தமா பேசணும், உரக்க பேசணும், உங்கள் உரிமைகளை பெற்று தரணும். அதுக்கு யார் செல்லணும்? யாரிடமும் கூட்டணி இல்லாத ஒரு தமிழ் மகள், மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய மகள் செல்லணும்.
5க்கும் 10க்கும் 100க்கும் 200க்கும் நம்மள சுயமரியாதையை இழக்க வைத்து கையேந்த வைத்திருக்கிறார்கள். பாத்தீங்களா? நீங்க எவ்வளவு திமிரோட தெம்போடையும் நிக்கிறீங்க. ஒரு ரூபாய் காசு வாங்கல, ஆனா அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் பாருங்க, காசு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆடு மாடு கூட இப்படி போகுமா சொல்லுங்க? அதுக்கு கொடுக்குற காசை விட உங்களுக்கு கம்மியா கொடுக்குறாங்க. ஒரு ஆட்டோட விலை என்ன? 5000 ரூபாய், 10,000 ரூபாய். நமக்கு கொடுக்கறது வெறும் கேவலம் பிச்சை காசு 500 ரூபாய். அதுக்கு வந்து லாரி லாரியா ஏறி போய்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு உங்களால ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. எந்த குற்ற பின்னணியும் இல்லை. ஒரு நேர்மையான ஒரு பெண், ஒரு நேர்மையான அண்ணன், மண்ணையும் மக்களோட உயிரோட பெருமையா நேசிச்சிருக்காரு. அவரால் உங்க முன்னாடி கொண்டு வந்து நாங்க உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. எதுக்கோ வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, ஒரு தடவை கொடுத்தாதான் என்னமா? உங்களுக்கே தெரியுதுல்ல என்னென்ன பண்றாங்க பாத்தீங்களா? அப்படி இருந்தும் நாங்க வந்து தனித்து போட்டிட்டு இருக்கோம். 40 தொகுதியிலேயே போட்டிடுறேன்.
தெரிஞ்சவங்க போடுவாங்க, தெரிஞ்சவங்க உங்களுக்கு வாய்ப்பு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும்.
படித்த இளம் மருத்துவர்.
நீங்களும் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்க குடும்பத்துல இருக்கவங்க சொல்லுங்க.
ஆ சரி சரி.
நீங்க அப்படி பார்க்க பார்க்க.
அந்த குழந்தைக்காக வாய்ப்பு நாளைக்கு அவங்க இருக்கிற பூமியில நல்ல காற்று இருக்கும், தண்ணி இருக்கும். இப்ப நமக்கு குடிக்கவே தண்ணி இல்லை, அப்ப அவங்களுக்கு எல்லாம் என்ன எங்க இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா. இந்த தருமபுரி மாவட்டத்தை பின்தங்கிய மாவட்டம், வறட்சி மாவட்டம் பேர் சொல்லி சொல்லி அப்படியே தான் கிடக்கு. அதெல்லாம் நாங்க மாற்றி காட்டுவோம். ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னத்துக்கு தகுதியான விவசாயத்தை பத்திலாம் பேசுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆடு மாடு மேய்ச்செல்லாம் அரிசி கம்மியா மாற்றுவோம், நஞ்சில்லா உணவு வேணும், இயற்கை விவசாயத்தை பத்தி பேசுறதுலாம் நாம் தமிழர் கட்சி தான்மா. இந்த மாதிரி தற்சார்பு அரசியலை நாங்கள் முன்வைப்போம். நிலமும் வளமும் சார்ந்த தொழிலை நாங்கள் முன்னெடுத்து வச்சு தருமபுரி மாவட்டத்தை தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மாவட்டமா மாற்றுவோம்.
கரெக்டாக மைக்கு போடுங்கண்ணா. கரெக்டாக பார்த்துக்கோங்க.
பாட்டி ஓட்டு போட போவீங்கல்ல? ஓட்டு போட போவீங்கல்ல? இன்னும் ஒரு 10 நாள்ல ஓட்டு போடுறதுக்காக உங்க கையை பிடிச்சி யாராவது கூட்டு போவாங்க. அப்ப நான் வந்து இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லுங்க.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
மைக் சின்னம் சொல்லுங்க, சொல்லுங்க. மைக் சொல்லுங்க, அப்பதான் நான் போவேன். அதுதான், அதுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லணும்.
மைக் ஓட்டு போடுங்க.
மாத்தி ஏதாவது போட்டுற போறாங்க.
உங்க பேர பிள்ளைங்க வாங்கணும்.
படை வருது படை வருது, தேசிய தலைவர் படை வருது, சீமான் தம்பிகள் படை வருது, படை வருது படை வருது, தங்கைகள் படை வருது, பகையை வென்று முடித்திடவே பாராண்டோர் படை வருது, நாட்டை நமதாய் வென்றிடவே நாம் தமிழர் படை வருது, நம் தமிழ்நாட்டை காத்திடவே செந்தமிழ் சீமான் படை வருது. கர்ம வீரர் படையே, தாத்தா கக்கன் படையே, வஉசி படையே, மபொசி படையே, படை வருது படை வருது, புலிக்கொடி ஏந்தி படை வருது, படை வருது படை வருது, பைந்தமிழ் இனத்தின் படை வருது. வேலேந்திய முருகனவன் பார்த்திராத படை இதுவே, வாளேந்திய கரிகால் சோழன் கண்டிடாத படை இதுவே, துவக்கேந்திய எம் தலைவன் வாழ்த்துகின்ற படை இதுவே, அறம் பாடிய வள்ளுவ பெருமான் அன்பின் வழிவந்த படை இதுவே, ஈராயிரம் பகை முடிக்க ராவண பாட்டன் படை இதுவே, முத்தமிழ் சங்க படை இதுவே, மூவேந்தர் படை இதுவே, மூத்த குடி படை இதுவே, பாரதி பாடிய படையே, பாரதிதாசன் படையே, இரட்டை மலையார் படையே, அயோத்திதாசர் படையே, சீமான் தம்பிகள் படை வருது, சீற்றம் கொண்ட படை வருது, நாட்டை நமதாய் வென்றிடவே நாம் தமிழர் படை வருது.
மாற்று அரசியலுக்கு வாக்களிப்போம் என்று சொல்லும் நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகள்: தரமான இலவச மருத்துவம், தரமான இலவச கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு, தாய்மொழி மீட்சி வளர்ச்சி, சீரான தரமான சாலைகள், தூய இலவச குடிநீர், தடையற்ற மின்சாரம், மது போதைப் பொருள் ஒழிப்பு, லஞ்சம் ஊழல் ஒழிப்பு, பிளாஸ்டிக் பாலித்தீன் ஒழிப்பு, முக்கியமாக ஆண் பெண் சமத்துவம்.
நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம். நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம்.
என்பது சொல்லல்ல செயல். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்.